அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் உங்களுக்கு இன்றைக்கு இந்த லைட்டை காட்ட போகிறேன். அதாவது இங்கே பாருங்கள், இந்த லைட்டை என்ன எப்படி இருந்துச்சுன்னா, இந்த இதை பாருங்கள். இது பேர் என்னன்னா SIDiOU GRUP SDO-K2. இதுதான் U.K.யில் வாங்கினது. U.K.யில் வாங்கினது 2017ஆம் ஆண்டு நான் போன பொழுது அங்கிருந்து வாங்கின லைட் இது. இது வந்துட்டு என்ன செய்ய முடியும்னா, நம்ம மழை நேரமும் கொண்டு போய் பாவிக்கலாம். ஏன்னா ஆனால் இது கடுகு சிறிதாக காரம் பெருது. எப்படி காரம் பெருதுன்னு சொன்னால், இதில் முதலாவது இதை காட்டுறோம் நான் உங்களுக்கு எப்படி இதில் அமைப்பிரிக்கன்னு பார்க்குறேன். காட்டுறோம் பாருங்கள். இது இப்படி ஒரு கொண்டு இருக்கிறது. முதல்ல அதுக்கு பின்னால் இப்படி ஒரு வேண்டிக்கும். இதான் இந்த பெட்டி போடுறது. பெட்டி இதை நாங்கள் பெட்டி சார்ஜ் பெட்டியில் போடுறோம். சார்ஜ் அப்போ சார்ஜ் பெட்டி போடணும்னா இப்படி மூணு பெட்டி இருக்கு. இதை சார்ஜ் பண்ணி போட்டு ரெண்டு மூணு பண்ணி சார்ஜ் பண்ணால் இதில் நாங்கள் இதை போடலாம். ஒரு இப்படி போட்டுறதுக்கு பிறகு இதெல்லாம் இப்படி தான் போட்டு வச்சுக்கோங்க. போட்டதுக்கு பிறகு நாங்கள் இதில் போட்டு மிஷம் இதுக்குள்ளே போட்டு மரம் இதில் இந்த ஜாயின் படக்கூடிய மாதிரி பிஸ்மில்லா இப்போ இதை போட்டுறோம். இப்போ போட்டுட்டு இப்போ போட்டு போட்டால் இப்போ பாருங்க, இதை பாருங்கள், இப்படியே லைட்டு வரும். இது என்ன உடச்ச மாதிரி. இதை நாங்கள் என்ன செய்யலாம், பெருசாக்கலாம். இப்படி இப்படி வண்டியெல்லாம் பெருசாக்கலாம். ரோட்டில் போக்குள்ள இப்படி அடித்தா பெருசாக தெரியும். ஆனால் இன்னொன்று என்னன்னா, இதில் இப்படி வச்சு போட்டு இதை நாங்கள் எப்படியும் வைக்கலாம். இப்படியும் பத்திர மாதிரி அதை ஏற்பாடு பண்ணி செய்யலாம். அப்புறம் இதை என்ன செய்யலாம் அப்படின்னா, இப்படி குண்டாக்கி ஸ்போட்டா எடுத்து என்ன எப்படி பாருங்கள், எப்படியும் பாருங்க. அப்படியே இரவில் நாங்கள் எங்கேயும் போகிற டைமில் அல்லது நமக்கு வருத்தம் பாதை அப்படிங்கிற டைமில் கொண்டு போனால் ஒருத்தருக்கு டிஸ்டர்ப் இல்லாமல் நாம் என்ன செய்யலாம், இதை பயன்படுத்தலாம். அந்த தூரத்துக்கு ஸ்போட்டாக பிடிக்கும், தூரத்துக்கு ஸ்போட்டாக பிடிக்கும். இப்போ நீங்கள் பாருங்கள், இப்போ இந்த இங்கே பாருங்கள், நான் அடித்து காட்டுறேன். இந்த பாருங்கள், நிறைய மஷாலா தெரியுது. அப்போ இங்கே நல்லா என்ன இப்படி தெரியும், பெருசாக தெரியும், இப்படியா பெருசாக தெரியும் மாஷா தெரியும். அதே இப்படி நாங்கள் இந்த என்ன சொல்ல மாதிரி இப்படி எடுக்கலாம். இந்த கீழுக்கு பாருங்கள், என்ன எப்படி என்ன அப்படின்னா அப்போ பல வகையானது செய்யக்கூடிய சந்தர்ப்பங்களை நாங்கள் இதில் பார்க்கலாம். இப்போ நீங்கள் லைட்டை பாருங்கள், எப்படி ஒன்று இந்த லைட்டை மாஷா அல்லாஹ் எப்படி பார்த்தீங்களா? அப்போ இது வந்துக்கிட்டு கிட்டத்தட்ட நான் 2014 சொன்னால் 20 24 7 வருஷமாக நான் இதை பாவிச்சு வரேன். கொஞ்சம் மழைக்கு தண்ணிக்கு எல்லாரும் கொண்டு போகலாம். எங்கேயும் கூட ஒரு சின்ன ஷேப்பில் வச்சுக்கிறதுக்கு, பேக்கில் வச்சுக்கிறதுக்கெல்லாம் பெருமையான ஒரு சாமான். ஆனால் இதை போல் இங்கே இல்லை, இங்கே மாதிரி வேறு மாதிரி இருக்குது. இது விழுந்தாலும் உடையிற மாதிரி நேற்று வந்துட்டு, ஆனால் உடையலை மாஷா அல்லாண்டு. பாருங்க, நான் இடத்துல இது வந்து கிளி பண்ணிக்க இந்த இதுக்கு ஏற்ற மாதிரி இன்றைக்கி இந்த பச்சையை தான் கிறுக்கிறேன், இன்றைக்கி பச்சையை தான் கிறுக்கிறேன் மாஷா அல்லாண்டு. இதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Subscribe பண்ணுங்கள், Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்ன அதனுடைய பட்டன் ஆயிடுச்சா இந்த நிகழ்ச்சியெல்லாம் உங்களுக்கு வந்து கொண்டிருக்கும். எல்லாருக்கும் அனுப்புங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.